Modhalum Kaadhalum serial நல்லா போயிட்டு இருக்கும் போது ஏன் சீரியல் இப்ப முடிக்க போறாங்க அப்படின்னு ரசிகர்கள் பல கேள்விகளை தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ அதுக்கான சில ரகசியமான காரணங்களை முதல் முறையா இந்த சீரியலோட ஹீரோவான நடிகர் அமீர் அவர்கள் இப்ப சொல்லிருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில கடந்த ஒரு வருஷமா வெறும் இருநூத்தி நாற்பத்தி ஏழு எபிசோட தாண்டி வெற்றிகரமா ஒளிபரப்பாயிட்டு வர சீரியல் தான் மோதலும் காதலும் சீரியல். இந்த சீரியல் ரசிகர்கள் விரும்பி பார்த்துட்டு வரக்கூடிய சீரியலா இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. மேலும் இந்த சீரியல்ல வர விக்ரம் வேதா ஜோடிக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் இருக்காங்க. இதை தொடர்ந்து சீரியல் ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்கிற நிலையில அடுத்த ஒரு சில வாரத்தோட சீரியல் முடிய போறதா சொல்லிட்டாங்க. இது பல ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை மட்டும்தான் உருவாக்கியிருக்கு. இந்த நிலையில இந்த சீரியலோட ஹீரோவான நடிகர் அமீர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுக்கு முன்னாடி நான் ஜில்லுன்னு ஒரு காதல் சீரியல்ல நடிச்சிருந்தாலும் இந்த சீரியல் அளவுக்கு எனக்கு மக்கள் மத்தியில ரெஸ்பான்ஸ் கிடைச்சதில்ல. ஸ்டார்டிங்ல என்னோட விக்ரம் கேரக்டரை மக்கள் பெருசா ஏத்துக்கல. ஏன்னா அப்போ என்னோட கேரக்டர் நெகட்டிவா இருந்துச்சு. போக போக விக்ரம் கேரக்டர் பாசிட்டிவா ஆனதும் ரசிகர்கள் விக்ரம் வேதா ஜோடியை கொண்டாடவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நடுவுல கொஞ்சம் மாசமா சீரியல் டல்லா போனதும் சீரியலோட டிஆர்பியும் கம்மியாயிடுச்சு. இதனால இந்த சீரியல் கூடிய சீக்கிரமே முடிய போகுது. இது உங்களுக்கு எந்த அளவுக்கு சோகத்தை கொடுத்திருக்கோ அதை விட அதிகமா எனக்கு சோகத்தை கொடுத்திருக்கு. அடுத்தடுத்து சில புது சீரியல்கள் வரதுனாலையும் சீரியலோட டிஆர்பி கம்மியா வந்ததுனாலையும் எங்க சீரியல் முடிக்க சொல்லிட்டாங்க. இதனால வேற வழி இல்லாம சீரியல் இப்போ முடிக்க போறாங்க. மத்தபடி வேற எந்த காரணமும் இல்ல. அதே சமயத்துல பல பொய்யான காரணங்கள் வந்துட்டு இருக்கு. அதை யாருமே நம்பாதீங்க. நாங்க எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், ஆனா யாருமே கேட்கல. உங்களை மாதிரி தான் நானும் இப்போ நல்லா ஏமாந்து போய் இருக்கேன். கூடிய சீக்கிரமே இன்னொரு நல்ல ப்ராஜெக்ட்ல உங்களை கண்டிப்பா வந்து என்டர்டைன் பண்றேன் அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் சமீர் சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் இந்த மோதலும் காதலும் சீரியலை எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live three sixty சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.